தத்புருட்ராய வித்மகி பக்கரதுண்டாய தீமகி தன்னு தந்தி பிரஷோதயா ஊம் ஆதித்ய யஷ ஷோமாய மங்களாய புத யஷ குரு சுக்கர ஷனியப் யட்ச ராகவ கேதவ நமக உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம் நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் ராஜயோகம் டாக்டர் கே ராம் பதினைந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆணி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி திங்கட்கிழமையாகிய இன்றைய திதி நவமி மாலை ஐந்து மணி முப்பத்தி இரண்டு நிமிடங்களுக்கு பின்பு தசமி நட்சத்திரம் சுவாதி இரவு பதினோரு மணி இருபத்தி ஒரு நிமிடங்களுக்கு பின்பு விஷாகம் நல்ல நேரம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து ஏழு மணி பதினைந்து நிமிடம் வரை மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை ராகு காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து

எடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம் மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு அனைத்து எதிர்ப்புக்களும் அடியோடு விலகக்கூடிய நாள் ராசி அதிபதி செவ்வாய் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட வகையில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் விலகும் அதே செவ்வாய் பகவான் பூமிகாரகராக இருக்கிறதுனால பூமி சம்பந்தப்பட்ட வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு சாமி வரம் கொடுத்த மாதிரி யோகங்கள் அதிகரிக்கும் தொழில் ரீதியான வகையில் இருக்கக்கூடிய மறைமுக எதிர்ப்புக்கள் விலகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நடைபாதையில் கண்டெடுத்த ஐந்து ரூபாயை விட உழைப்பினால் பெற்ற ஒரு ரூபாயின் மதிப்பு அது அதிகம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாட பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க கற்பக லிங்கேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு அனுகிரகம் கிடைக்கக்கூடிய நாள் அதாவது தெய்வ அனுகிரகம் கிடைக்கக்கூடிய பெத்தவங்களுடைய பெரியவங்களுடைய ஆசைகள் கிடைக்கக்கூடிய நல்ல நல்ல சான்றோர்களையும் ஆன்றோர்களையும் சந்திக்கக்கூடிய நல்ல நல்ல வாய்ப்புகள் மிகுதியாகும் சின்ன சின்ன தொழில் அல்லது உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கூட பெரிய பெரிய வருமானங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும் நிகழ்கால கஷ்டங்களை விட எதிர்கால அதிர்ஷ்டங்களுக்கு அடியெடுத்து வைக்கக்கூடிய வாய்ப்பு இன்றைய நாளுக்கான சிறப்பு அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வே நல்லவரும் அல்ல காசு உள்ளவர் கடவுளும் அல்ல என்பதை புரிந்து கொள்வது நல்லது இந்த பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு திடமான முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய நாள் அதாவது எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதில் வந்து உறுதியாக செயல்பட்டு உத்தமமான முன்னேற்றங்களையும் உயர்வுகளையும் சந்திக்கக்கூடிய சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும் ராசி அதிபதி புதன் பகவான் வித்தைக்கு அதிபதியாக இருக்கிறதுனால கடந்த காலங்களில் கற்றுக்கிட்ட வித்தைகள் மூலமாக கற்றுக்கிட்ட தொழில் ரீதியானவையில் இருக்கக்கூடிய தோல்விகள் மூலமாக கத்த கத்தையாக பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும் டாக்டர் சம்பந்தப்பட்ட மருத்துவ துறையில் உள்ளவங்க மகத்தான சாதனைகளை முடியும் மிகுந்த இன்றைய நாளில் எந்த ஒரு சூழலிலும் பெண்மையை உண்மையாக மதிப்பது நல்லது இன்றைய நாள பொறுத்தளவுக்கு ராசியை சேர்ந்தவங்க கபாலீஸ்வரி தேவியை வழிபாடு செய்வது நல்லது கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு உன்னதங்கள் பெருகக்கூடிய உண்மையான நாள் அதாவது உங்களுக்கான அடையாளத்தை உறுதிப்படுத்தக்கூடிய சூழல் அதிகரிக்கும் முன்பின் தெரியாத இடத்துக்கு போனால் கூட உங்களுக்குன்னு ஒரு முகவரி கிடைக்கக்கூடியது தொழில் அல்லது வியாபார ரீதியான வகையில் முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் மிகுதியாகும் தேவையில்லாத கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலிருந்து கௌரவம் பாதிக்கப்படாத சூழல் உறுதியாகும் அற்புதம் மிகுந்த இந்த நாளில் அன்பு காட்டுபவர் ஏமாளி அல்ல உண்மை பேசுபவர் கோமாளியும் அல்ல என்பதை புரிந்து கொள்வது நல்லது இந்த நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க புவன லிங்கேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு உழைப்பிற்கான மதிப்புகள் கிடைக்கக்கூடிய நாள் அதாவது ஜென்ம ராசியதிபதி சூரிய பகவானும் சுக்கர பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால தனஸ்தானாதிபதி புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால பண வருமானங்களும் மன சந்தோஷங்களும் மிகுதியாகும் திருமண வயசில் உள்ளவர்களுக்கு மறுமணம் இல்லாத திருமணம் உறுதியாகும் கடந்த காலங்களில் திருமணமான ஒரு சில பேருக்கு தன்னுடைய குடும்பத்தில் வந்து சந்தோஷங்கள் அதிகமாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விருப்பப்பட்ட வாழ்க்கைக்கு தயாராவது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க கட்டு விநாயகர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது Terima kasih telah menonton! கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு சிகரங்களை தொடக்கூடிய நாள் அதாவது உயரங்களில் உள்ளவங்க கூட சிகரத்தை தொடக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் மிகுதியாகும் தொழில் ரீதியான வகையில் நின்று போன தொழிலில் கூட வென்று காட்டக்கூடிய தகுதிகள் இன்றைய நாளில் அதிகமாகவே வந்துகிட்ருக்கும் கடன் சார்ந்த விஷயத்தில் கௌரவம் பாதிக்கப்படாத சூழல் மிகுதியாகும் பெண்களுடைய ஆலோசனையால் குடும்ப கௌரவம் அதிகரிக்கும் மெக்கானிக் சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு மேன்மைகள் பெருகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உள்ளத்தில் உள்ள சோகத்தை மறைக்க உதடுகள் போடும் நாடகம் தான் புன்னகை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாள பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க ரத்தினகிரி முருகப் பெருமானை வழிபாடு செய்வது நல்லது துலம் ராசியை சார்ந்தவர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாள் அதாவது வெற்றிப்படியை தொட்டு ரசிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் அதிகரிக்கும் விளையாட்டுத் துறையில் உள்ளவர்களுக்கு இது நாள் வரையில் ஏற்பட்ட அவமானங்களையும் தோல்விகளையும் துடை தெரிந்து வெகுமானங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும் சகாயமான வகையில் விளையாட்டுக்காகவே கடல் கடந்த பயணங்கள் கிடைக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சில விஷயங்களுக்கு கவலைப்படலாம் ஆனால் எந்த ஒரு விஷயத்திற்கும் பயப்படக்கூடாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இந்த பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க செல்வ விநாயகர வழிபாடு செய்வது நல்லது விருட்சிக ராசியை சேர்ந்தவர்களுக்கு பக்குவமான பணிவு வெளிப்படக்கூடிய அற்புதமான நாள் அதாவது எந்த நேரத்தில் பணிவாக இருக்கணும் எந்த நேரத்தில் துணிவாக இருக்கணும் எந்த நேரத்தில் பக்குவமாக செயல்படுங்கிற விஷயத்தை வந்து திட்டமாக செயல்படுத்தக்கூடிய பக்குவம் இன்றைய நாளில் அதிகரிக்கும் ரைஸ் மில் வச்சுக்கிறவங்க அரிசி வியாபாரம் செய்கிறவங்களுக்கு மளிகை கடை வச்சுக்கிறவங்களுக்கு மனம் எதிர்பார்த்த பணம் கிடைக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஏமாளியாக வாழ்வதை விட எதிராளியாக வாழ்வது நல்லது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகராசியை சேர்ந்தவங்க திருமுருகர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு வெகுமதிகள் பெருகக்கூடிய நாள் அதாவது ஜென்ம ராசி அதிபதி குரு பகவானும் கலைகளுக்கு அதிபதி சுக்கர பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால கடந்த காலங்களில் அடமான வைத்த தங்க நகைகளையோ அல்லது சொத்து பத்திரங்களையோ மீட்டெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் கடந்த காலங்களில் பொறுமையை நேசித்த ஒரு சில பெண்களுக்கு பெருமையான திருமண வாய்ப்புகள் உருவாகும் கடந்த காலங்களில் இணக்கம் இல்லாமல் பிரிந்த ஒரு சில குடும்பங்கள் ஒன்று சேரக்கூடிய பாக்கியங்களை சந்திக்கும் அற்புதம் மிகுந்த இந்த நாளில் சில நேரங்களில் ரசிப்பு தன்மையோடும் சில நேரங்களில் சகிப்பு தன்மையோடும் வாழ பழகுவது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க பத்ம கிரீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு அவமானங்கள் விலகக்கூடிய நாள் அதாவது கடந்த காலங்களில் நீங்கள் எவ்வளவுதான் நல்லவராக இருந்தால் கூட அதில் தேவையில்லாத அவமானம் வந்ததுன்னு வைங்களே அந்த அவமானத்தை வந்து சந்தித்தவங்க மிகப்பெரிய வெகுமானத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் விவசாயத்துறையில் துறையில் உள்ளவர்களுக்கு இது நாள் வரையில் ஏற்பட்ட அலைச்சலுக்கு மேலான விளைச்சல் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும் பொதுவாகவே விவசாய விதை பொருள் விற்பனை செய்கிறவங்க கார்பெண்டர் சம்மந்தப்பட்ட மரம் வேலை செய்கிறவங்க அதே மாதிரி விவசாய சம்பந்தப்பட்ட உரம் விற்பனை செய்கிறவங்க உதவி கரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும் அற்புதம் நம் அன்பை மற்றவர் உணரவும் நம் தவறை நாம் உணரவும் தனிமை தேவைப்படுகிறது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க காசி விஸ்வநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாள் அதாவது எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அந்த காரியத்தில் வந்து நட்டமில்லாத வெற்றிகளை சந்திக்கக்கூடிய சூழல் நாள் முழுவதும் அதிகரிக்கும் சுகஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால நீண்ட நாள் மருத்துவர் துறையில் இருந்து நிவர்த்தி கிடைக்கும் ஆசிரியர் துறையில் உள்ளவர்களுக்கு அரசாங்க வகையில் அனுகூலம் அல்லது ஆதாயங்கள் பெருகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஒரு சில சூழ்நிலைகள் மாறிவிடும் அல்லது பழகிவிடும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப சேர்ந்தவங்க மெய் நாம்பிக தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது மீன ராசியை சேர்ந்தவர்களுக்கு பணம் ஈட்டக்கூடிய நாள் அதாவது சினம் என்ற கோபத்தை கட்டுப்படுத்தி பணம் என்ற லாபத்தை பெருகக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது ஜென்ம ராசிக்கு குடும்பாதிபதி செவ்வாய் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால குடும்பத்தில் ஒற்றுமையும் கண்ணியமும் அதே சமயத்தில் வந்து கணவன் மனைவிக்குள்ளே வந்து வசிய சக்தி மிகுதியாக கூடிய பாக்கியங்களும் அதிகரிக்கும் மருந்து கடை வச்சுக்கிறவங்க அல்லது மொத்தமாக மருந்து விற்பனையில் உள்ளவங்க கத்த கத்தையாக பணம் சம்பாதிக்க முடியும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தேவையே இல்லாதவங்க கிட்ட உண்மைகளை சொல்லாமல் இருப்பது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க மஞ்சுநாத சுவாமியை வழிபாடு செய்வது நல்லது நெஞ்சுக்கிணிய நேயர்களே இன்றைய நிகழ்ச்சியில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பன்னிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம் இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியும் விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்துச் சொல்லி உங்கள்ல திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க கலஸ்தரம் அமையாமல் கவலைப்படுறவங்க தாய்மை அடையாமல் தவிச்சு நிற்கிறவங்க நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தையும் ஏற்றம் கிடைக்காதவங்க வாஸ்துவ நம்பி வாசல மாத்தையும் காணாதவங்க கோமத்த வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க திரும்பிய பக்கம் எல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் ஆதரிப்பார் யாருமில்ல என்ற நிலையில் உள்ளவர்களை குல தெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்தி ஒட்டுமொத்த ஆசிர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் ராஜ யோகம் டாக்டர் கே ராம்